பெரிய வேலைகள் செஞ்சால் வாய் ஆவணையலா கதைக்க இயலா, கண் முழிச்சு பார்க்க இயலாது, தண்ணியும் கூட குடிக்க.
விழுந்துறீங்களா கீழே கம்பி பிடிக்க நடந்ததுண்டா? ஆ ஆ ஆ இந்த கம்பி யாரை அடிச்சது உங்க அடிச்சிருந்தது உங்களுக்கு? உலகத் தமிழர்களுக்கு அன்பு வணக்கம். நம்ம இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் இலங்கை மட்டக்களப்பில் நிற்கிறோம். எதுக்கான இந்த வீடியோ பதிவை நம்ம இன்றைக்கி மேற்கொள்கிறோம்னு சொன்னால், ஒரு இறுக்கமான நிலப்பாடோடு இருக்கிறது. அது இறுக்கம்னு சொன்னால் சொல்கிறத விட ஒரு மனச்சாட்சிக்கு ஒரு கஷ்டமான ஒரு வீடியோ தான் இந்த வீடியோ அமைய போகுது. என்ன ஏதுன்றதை கொஞ்சம் விரிவாக பார்ப்போம். பார்க்குறதுக்கு முதல்ல வந்து புதுசாக வர உறவுகள், சகோதரங்கள், நண்பர்கள் பழமையாக சொல்கிறதா சிறப்பாக செய்திருங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போவோம். இந்த வீடியோ பதிவு மனசுக்கு நீ இல்லைன்ற ஒரு கஷ்டமான ஒரு நிலப்பாடோடு தான் கொண்டு வந்து சேர்க்கும்னு நினைக்கிறேன். அந்த தூரத்துக்கு ஒரு இது ஒன்று இருக்குது. எடுத்து கதைச்சா தான் விளக்கம் விளக்கம் மேலதிகமான விளக்கம். கொஞ்சம் பார்ப்போம் உங்களோட வீடுகளை எங்கே எல்லாமா எங்கள் அக்கா காணல நாங்களோட குசினி. இன்றைக்கு என்ன சமையல் அப்போ? உன்றைக்கு காணலையே, சமைக்கலையா? ம் ஒன்றும் சமைக்கல என்ன? இனித்தானே சமைக்க வேணும். ஆ ஆ ஆ ஆ ஆ ஒருக்கா வாங்கம்மா, வா வாங்க காய் பார்ப்போம் பின்னுக்கு. அப்படி இது என்ன, இது என்னடா இது என்ன?
இது ஒரு மில்லு தந்தவங்கம்மா. அந்த மில்லு வந்து பத்து பெய்து மாவரைக்க அந்த சின்ன மில்லு ஒன்று வந்தவங்க பத்து பெய்தது.
ஆ ஆ ஆ
அது பிள்ளையா பெய்து அதான் இது நான் இந்த காசு போட்டு தானே செஞ்சேன் நான்.
வாங்க பார்ப்போம். தென்னையெல்லாம் வந்து கொஞ்சம் காய்க்கிற மாதிரி தெரியுதே.
அதில் கொஞ்சம் தேவைப்பட்டா வந்து எடுக்கிறேன்.
ஆ அப்புறம் இன்னொரு அளவான காய் மறந்தானே. இது என்ன கூ கூடம்மா இது?
இது கோழியாரண்டு ஒன்று அடிக்க சொல்லி சொன்னேம்மா. நான் அடிச்சேன். நான் கோழியாரண்டவங்க கோழிக்காரன்னு சொல்லி அடித்தவங்க தாரண்டு அடிக்க சொல்லி சொன்னவங்க அடிக்கலை.
எப்படிங்க என்ன கூடு இது? கோழி. ஆ அப்படி கொஞ்சம் முன்னே போங்க, முன்னே போங்க, முன்னே போங்க. ஆ ஆ வாங்கி கிட்ட வச்சுக்காதீங்க. கோழி யார் தரலையா?
கோழி ஓ இல்லைம்மா தர ஒரு நிறுவனம் வந்து கோழி ஆரண்டது.
அப்போ இது யார் அந்த யார் யார் சொன்ன யார்?
அப்போ கோழி தரையும் இல்லைம்மா. அடித்தேன் அப்போ கிடக்கு.
ஆ இந்த பொண்ணு போகிற வழியெல்லாம் யார்?
இது ஆக்கல்றம்மா.
ஆ என்ன கொல்லியெல்லாம் கொத்துப்பட்டு கிடக்குது.
ஓம்மா நான் தான் கொத்தணும்மா, இவ்வளோதான்.
நீங்களா கொத்துன நீங்கள்?
ஓம்மா நான் தான் கொத்துறேம்மா. எனக்கு யாரும் உதவியும் இல்லை.
நீங்கள் தான் கொத்தணும்?
ஓமா, நான் தான் கொத்தணும்.
ஆ ஆ இங்கே டாய்லெட் தேவையில்லை. ரைட், அங்கால தேவையில்லை, அங்கே டாய்லெட் தேவையில்லை.
ஓமா.
வேறு என்ன? இதெல்லாம் நீங்கள் கொத்தணும் என்ன?
ஓமா, நான் தான் எல்லாம் புறக்கி எடுக்கிறேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ எல்லாம் பிறகு.
ஓ, நான் தான் போய் எல்லாம் புறக்கி கிறக்கி எடுக்கிறேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ சரி சரி, வாங்க பார்ப்போம். எவ்வளோ பார்ப்போம். ஓ அக்கா வணக்கம்.
வணக்கம்மா.
அக்காவோட பேர் என்ன?
வடிவேல் வானச்செறிமான்.
வடிவேல் வாழ வா வாழ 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 சரி.
வானச்செறி. சிறி.
உங்களோட கணவர் பேர் என்ன?
அவர் லட்சுமணன்.
லட்சுமணன். லட்சுமணன் இப்போ இங்கே கணவருங்க, உங்களோட கணவருங்க?
அவர் பிள்ளைக்கு குழந்தையில ஒரு மாதமான் அவர் பிரிஞ்சிட்டார். பிரிஞ்சு நான் இந்த பிள்ளைக்கு பதினெட்டு வயதாகுது. நான் தான் உழைச்சி இன்னொரு பிள்ளையும் வளர்த்தேன். நான் வச்சு பராமரிச்சு அந்த பிள்ளையும் வேறு திருமணம் செஞ்சு கொடுத்துட்டேன். இப்போ நானும் என் பிள்ளையும் தான் உழைச்சி சாப்பிடுது. எனக்கு சரியான கஷ்டம். அது எனக்கு ஒரு புள்ளாமான்.
உங்களுக்கு எத்தனை பிள்ளைகள்? ஒரு பிள்ளை தானா?
ஓ, ஒரு புள்ளா.
இப்போ ரெண்டுன்னு சொன்னீங்க, ஒரு ஆள் கல்யாணம் முடிச்சுன்னு.
ஓ, அவ கல்யாணம் முடிச்சிட்டு போய்த்தா.
ஓ, ரெண்டு பிள்ளைகள்.
தம் ஓ ரெண்டு பிள்ளைகள். அவ ஒரு கல்யாணம் முடிச்சிட்டு போய்த்தாவு. நான் ஒரு பிள்ளைய வச்சு இப்போ நானே உழைச்சி ஒரு ஆள் தான் வச்சிருக்கேன்.
இப்போ இப்போ ஒரு ஆள் தான் வச்சுருக்கிறீங்க. அவர் என்ன செய்கிறாங்க?
அவள் ஓயல் எழுதி திரிக்காவுமான்.
ஓயில் எழுதிருக்கிறாங்க.
ஓ,
அப்போ நீங்கள் சொல்லுங்கள், உங்களுக்கு அண்டண்டைக்குரிய வருமானம் அண்டண்டைக்கு என்ன? இப்போ கணவரும் இல்லை, இப்போ ரெண்டு பேர் இருக்கிறீங்க வீட்டில். உங்கள் அண்டண்டை வருமானம் என்ன சாப்பிட்றீங்க? உங்களோட சாப்பாடுக்கு இதில் கொஞ்சம் சொல்லுங்கள்.
நான் மான் கடைக்கு போனால் தான் எனக்கு சாப்பிட சோறு. கடைக்கு போகாட்டி ஒரு சாப்பாடுமே இல்லை.
கடையண்டா என்ன? கடைக்கு வேலை போகிறீங்களா?
கெண்டின். ஓ ஓமா, கெண்டினுக்கு போகிறேன் நான்.
கேன்டீன் நடத்துகிறீங்களா இல்லாட்டி கேன்டீனில் வேலை செய்கிறீங்களா?
ஓ, கெண்டினில் நடத்துகிறேன் நான்.
கேன்டீன் நடத்துறீங்க.
ஓ, பவுனதி பள்ளிக்கூடத்தில்.
எங்கே? பானாதி பள்ளிக்கூடத்தில் நடத்துகிறீங்க.
ஓ,
அதில் எவ்வளோ உங்களுக்கு எவ்வளோ உரிய சாமான் போடுவீங்க? எவ்வளோ உங்களுக்கு?
ஒரு ஐயாயிரம் ரூபாய்க்கு சாமான் போட்டாமான். ஒரு ஒரு நாலாயிரம் ரூபாய்க்கு சாமான் போட்டாமான். ஐயாயிரம் ரூபா காசு வரும். ஆயிரம் ரூபா காசு எடுத்து எண்ணூறுரூவா ஆட்டோ காசு, கெண்டின் காசு இருநூறுவா கட்டணும். கட்டினா சாப்பிட்றதுக்கு கூட சரியான கஷ்டமாக எனக்கு. போ பஸ்.
இங்கேருந்து இங்கேருந்து பவனாதீவு ஸ்கூல் எவ்வளோ தூரம்?
ஓமான், போய் வார போய் வாரதுக்கு எண்ணூறுரூவா வேணுமான். அப்படி நம்ம சாப்பிடணும்னு நினச்சா பஸ் வரக்குள்ளே நடந்து வாரேன் நான் மான். போக்குள்ள ஆட்டோவில் போகிறேன்னா எனக்கு பஸ் எல்லாம் ஏறையெல்லாம் எனக்கு தலையெல்லாம் சுற்றுற சரியான பிரச்சனை. பிள்ளைய விட்டுட்டு போகிறதுக்காக நான் நடந்தும் வருவேன். நான் வாளியெல்லாம் தூக்கி எல்லாத்தையும் எடுத்துட்டு எல்லா வேலையும் முடிச்சிட்டு நான் நடந்தும் வாரேன் நான் மான்.
உங்களுக்கு என்ன வருத்தம்? உங்களுக்கு என்ன பிரச்சனை?
எனக்கு தலையில் பிரச்சனை மான். வாய் ஆவணையெல்லாம் கதைக்கேலா. தலை நொந்து கண்டா பெரிய வேலைகள் செஞ்சால் வாய் ஆவணையெல்லாம் கதைக்கேலா, கண் முழிச்சு பார்க்க இயலாது, தண்ணி கூட குடிக்க இயலாமல் நிலைமை எனக்கு. நான் ரெண்டு கிளினிக்கு போகிறேன் நான் ஒவ்வொரு மாதமும்.
என்னென்ன கிளினிக் போகிற நீங்கள்?
தலை கிளினிக்குமான், தலைக்கு தலை வருத்தத்துக்கும் இந்த தோல் கிளினிக்கும் போகிறேன். கையெல்லாம் இரத்தம் வரும்.
எல்லா வேலையும் செஞ்சுட்டு இருந்தால் கையெல்லாம் இரத்தம் ஒழுகும் எனக்கு.
ரத்தம் வெளியால் வர்றதோ அந்த வேர்வை மாதிரி,
ஓ இரத்தம் வந்துடும். ஓ இரத்தம் ஒழுகும் கையால், இப்படி இந்த கையால் இப்படி கையால் ஒழுகும் இரத்தம். அப்படியெல்லாம் நான் கஷ்டப்படுது.
அந்த வே அதாவது அந்த வேர்வை வர்றது மாதிரி அப்படியே வெளியால் ரத்தம் வருமோ?
ஓ ஓ ஓ மான் ஓ இரத்தம் வலியுமா அந்த இதெல்லாம் இரத்தம் வலியுமான், இரத்தம் வந்துடும் வழியில் நீ.
ஆ, அது என்ன முறையில் வருது அப்படி?
ஓ அதில் அது இடி எந்த நாளுமான் இடியப்பம் புழிஞ்சி சுடு தண்ணியை அலைய அலையமான் அந்த அப்படியே புண்ணாக்கி போட்டுருமான் கையை.
எனக்கு தெரிஞ்ச வேர்க்கிறதா தான் சில பேர் கை வேர்க்கிறது.
இப்போ சொன்னவங்க வாரம் போன எனக்கு வசதி இல்லை, காசு இல்லாமல் தொழிலும் சரியான சவுப்பு, அதிலிருந்து நான் போகலை, நானூறுரூவா வேணும் போகலை. இப்போ இன்றைக்கு சொன்னவங்க டெய்லியாக வரணும் நீங்கள் கிளினிக்கு, இல்லாட்டா அந்த வருத்தம் போகாது என்று சொன்னவங்கம்மான். நீ புள்ளையும் ஓயில் எழுது
இப்போ உங்களுக்கு தலையில் என்ன பிரச்சனை? தலையில் என்ன நடந்தது?
தலையில் ஒன்றும் வேலஞ்சிமான் எனக்கு நோவுது.
அடிபட்டதோ இல்லாட்டி
இல்லை ஒன்றும் செய்யலைம்மா, சும்மா இருந்தால் நோவுது. இந்த கொஞ்சம் சாப்பிட்டா பிரச்சனை இல்லை, சாப்பிடாம இருந்தால் ஒரு மனம் சாப்பிடணும்.
அப்படி என்ன சாப்பிட்டா?
இப்போ இப்போ ரெண்டு மணிக்கு எழும்பிமான், இப்போ இரவு ரெண்டு மணிக்கு எழும்புனாமான் பகல் ரெண்டு மணிக்கு தான் எனக்கு ஓய்வு. அங்கேருந்து வந்தா அவ்வளோ வேலையும் செய்யணுமே மானார்.
அதே இரவு ரெண்டு மணி கிளம்பி என்ன விளக்கம்? என்ன வேலை செய்கிறீங்க?
இடியப்பம் புளியணும், அங்கே ரொட்டி போடுறண்டா போடணும், அங்கே எல்லா வேலையும் என் கையால் மகனே செய்யணும்.
இடியப்பம் எத்தனை இடியப்பம் எவ்வளோ புளிக்கிற நீங்கள்? ஒரு நூறு?
ஒரு நூறு இருநூறு இடியப்பம் புளியோமான்.
ஆ இல்லை, சராசரி இப்போ நீங்கள் சொல்லுங்கள். ஒவ்வொரு நாள் இப்போ அஞ்சு நாள் ஸ்கூல் நடக்குதுண்ணே, அந்த அஞ்சு நாளுக்கும் இப்போ ஒவ்வொரு நாளும் ரெண்டு மணி கிளம்பி இருநூறு இடியப்பம் புளிக்கிற நீங்களோ?
ஓ ஓ ஒரு நாளைக்கு ஒரு சாப்பாடு போடுவோமான். இன்றைக்கு இடியப்பம் புளிஞ்சாமான் இப்போ ஏழாண்ட கைக்கு நாளைக்கு புட்டு அவிச்சு கறி சொதியும் வச்சு கொடுப்பேன், ரொட்டி போடுவேன். இப்படி கலந்து டெய்லியாக இடியப்பம் கொஞ்சமாக தான் செய்யணும். செஞ்சுவான் போகிறேன் நான்.
இப்போ நீங்கள் நாலாயிரம் ரூபாயிரம் முதல் போட்டு ஒரு அந்த கொண்டு போனீங்கன்னு சொன்னால் ஒரு ஆயிரம் ரூபா காசு மிஞ்சும்.
ஆயிரம் ரூபா காசு மிஞ்சுமான். அது மிஞ்சினா அது காணாதுமான், சரியான கஷ்டம். அதை உழைச்சி நான் இந்த வேலையை செய்கிறதா வீடை நக்கிறதா, இந்த புள்ள வேண்டைக்கு புள்ள இருக்கக்குள்ள ஏழாண்டு இருந்து கண்டா ஒரு மூவாயிரம் வேணுமான் கொண்டு போகிறதுக்கு, ஓட்டோவுக்கு மருந்து எடுக்கண்டு மூவாயிரம் வேணும். இப்படியான நிலைமையில நான் இன்றைக்கு கஷ்டப்பட்டு தெரியுமான். இந்த புள்ளையால் எனக்கு புல் உழைச்சி உழைச்சி யாராச்சும் புள்ளைய கொஞ்சம் நடத்தாட்டி எடுத்துடலாம் நடத்தாட்டி எடுத்துடலான்ட்டு போகாத இடம் இல்லை. ஆனால் எனக்கு பின்னால் யாருமே வரலமான். நானே போய் என்கிட்ட விருப்பத்துக்கு தான், எனக்கு யாருமே இல்லை. இருக்காங்கம்மா, அவங்கட அவங்கட இதை செஞ்சுட்டு அவங்கட அவங்களோட வேலையை செஞ்சுட்டு இருப்பாங்க. நாங்கள் சௌரம் வந்து ஆறு பேர், அவங்கட அவங்களோட வேலையை அவங்கட அவங்களோட குழந்தை இருந்தாங்க. எங்களெல்லாம் ஏனண்டு கூட ஒருவரும் கேட்க மாட்டாங்கம்மான். நான் எந்த மூளைக்கு தான் இதை செய்யணும் அதை செய்யணும். முதலிட்டாலே வந்து சொன்னா பையசி எனக்கு இடியப்பம் கூட புளிய தெரியா ஐயான்னு சொன்னேன். நான் நான் நினைச்சு இன்றைக்கும் கூட நான் கத்துறேன். நான் நம்ம இப்படி சொன்ன நம்ம இவ்வளோ இடியப்பத்தெல்லாம் நம்ம செய்கிறோமண்டு. அப்படியெல்லாம் நான் இன்றைக்கு கஷ்டப்படுத்துறேன். என்னோட ஒழும்பி ரெண்டு மணி மூன்று மணிக்கு ஒழும்பி பிள்ளையும் கொஞ்சம் வெட்டுறதுகளை வெட்டி தருமான். தேங்காய் பிரச்சனையால் இடியப்பங்கள் பிரட்டிட்டு போகிறேன் நான். புட்டு பிரட்டுறேன் நான், இடியப்பம் பிரட்டுறேன் நான். இடியப்பத்துக்கு இப்படி சோயா அப்படி கறி மாதிரி பிரட்டிட்டு போகிறேன் நான். என் பிள்ளையும் கொஞ்சம் உதவி செஞ்சு தரும். வேறு யாரும் வந்து உதவி செய்ய மாட்டாங்க.
அப்படி இன்றைக்கு அந்த நிலைமையில நான் இருக்கமான். சரியான கஷ்டம், சரியான இதெல்லாம் இருக்கேன் நான். ஆனால் ஓயில் எழுதிக்கு புள்ள ஏழில் எழு அவைய சேர் சொன்னால் ஏழை படிக்க வைக்க நான் எனக்கு விருப்பம்தான். தனியாக விட்டுட்டு போகிறையெல்லாம் எனக்கு சரியான கவலை. இங்கே விட்டுட்டு ஓடி நடந்து பறந்து வரணுமா நான், இந்த பிள்ளைய தட்டை தனியாக குந்தி திரிக்குமா நான் வார நேரம் யாரும் கூட கவனிக்க மாட்டாங்க. எனக்கு அதுதான் பெரிய கவலை, சரியான மன வருத்தம் கவலையும் எனக்கு. அங்கே போனால் சொல்லுவாங்க, நீ ஏன் கவலைப்படுற, கவலைப்படாத கவலைப்படாத, நீ பிள்ளைக்கு ஒன்றுமாகாதுன்னு சொல்லுவாங்க டீச்சர் மாதிரிலாம். அதை என் மனம் கேட்காதுமான். நான் பறந்து வருவேன், நான் நடந்தும் வருவேன். இங்கே வந்தால் எனக்கு தலையெல்லாம் ஒன்றும் செய்யலை. வெயிலுக்கு வந்து வெயிலுக்கு எல்லாம் போனான்றிருக்காங்க, அடுப்பு வைக்கையெல்லாம் இருக்கணுன்றிருக்காங்க. அப்போ என்ன செய்வேன் நான்? நான் இன்றைக்கு இந்த கடைக்கு போகல, இன்றைக்கு ஒரு அஞ்சு நாள் லீவ் வேண்டாமான். எனக்கு சாப்பிட்றதுக்கு சோறு சாப்பாடே இல்லை எனக்கு. ஒரு கடை கடையில் கடன் தாமன்றேன் நான். கடன் வேணுன்னா தான் இப்போ கடைக்கு தான் போக போகிறேன். கடைக்கு போய் நீ கடனை வேண்டி கொண்டு தான் சமைச்சி பிள்ளை நானும் சாப்பிடணும் இரவைக்கு. நீ கடைக்கு போனால் அந்தந்த கடனை அந்தந்த வேலையை செஞ்சுட்டு வந்தால் கையில் காசு மிதிக்கிறல்லம்மான். சரியான இது ஆட்டோ காசு கொடுக்கணும்.
காலையில் என்ன சாப்பிட்றீங்க?
காலையில் நாங்கள் சாப்பிட்றோம் இல்லைம்மான். இந்த பிள்ளையோட உடம்பை இந்த பிள்ளைக்கு உடம்பை கொஞ்சம் குறைக்கண்டு ஓட்டுமான்.
ஏன் நீங்கள் சாப்பாடு சாப்பிட்டு என்ன செய்றீங்கண்ணே?
சாப்பிட்றோம் இல்லைம்மான். உடம்பை குறைச்சா நடப்பு நடக்கும் பிள்ளைன்ட்டு சொல்லி அப்போ அது சாப்பிடாம நானும் சாப்பிட மாட்டேன். நான் சாப்பிடாட்டி அதுவும் சாப்பிடாது. ரெண்டு பேரும் தான் நாங்கள் ஒருமிக்க சாப்பிடுவோம். ஏன்டா பாவம் தானே அது, அதுலேருந்து சாப்பிடாது. அம்மா விட்டுது அம்மா வேலைக்கு போகிறாவு, நம்ம அம்மா விட்டுது நம்ம சாப்பிட்றான்ட்டு யாரு கொடுத்தாலும் சாப்பிடாது. நான் வரும் வரையும் அது சாப்பிடாமே இருக்கும், சாப்பிடாது. அப்போ அதுலேருந்து நான் சொல்கிறேன் கொஞ்சம் சா எடுத்து வச்சு சாப்பிடுங்கன்ட்டு. அப்போ நம்மளும் அங்கே இயலாமல் மயங்கி மயங்கி நான் மயங்கி அடுப்படிலாம் நான் விழுறேன் நான்மான். நீ டீச்சர் மாதிரி வந்தால் முகம் கழுவுவாங்க எனக்கு, நீ கவலைப்படாத, நீ பிள்ளைக்கு ஒன்றும் ஆகாது ஒன்றும் ஆகாண்டு. சில நேரத்தில் அவங்களே வியாபாரத்தை செஞ்சு தருவாங்க. நீ கஷ்டப்படுறா அடந்து இப்படி அவதிப்படுறா, நீ மெல்ல பார்த்து போன்னு சொல்லுவாங்க. நான் மயங்கியும் கொண்டு ரெண்டு மூணு தரத்தில் நான் விழுந்துரியம்மா அடுப்படியில் நெருப்பு வகையில் இந்த நேரம் இருக்க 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 என்ன செய்யும் எனக்கு இந்த புள்ளையால் எனக்கு சரியான மன வருத்தம். எனக்கு நடக்கணும் நடக்கணும், இந்த புள்ள நடக்கணும், ஏதாவது செஞ்சு நான் சாப்பிட்றேன், எனக்கு நடக்கணும் நடக்கணும். எனக்கு ரெண்டு பெரிய ஒரு கவலைம்மா இந்த புள்ளையால் எனக்கு சரியான மன வருத்தம். எனக்கு நினச்சி பார்த்தா சரியான கவலை எனக்கு. எல்லா பிள்ளையும் நடந்து தெரியுதே, நம்மட பிள்ளை இந்த நிலைமண்டைக்கு வந்தது.
எனக்கு பிள்ளைக்கு ஆறு ஆறாம் ஆண்டில் வச்சு பள்ளிக்கூடத்தில் வச்சு தாம்மா நடக்காம முடியாமல் நிலைமையில இருந்தது.
என்ன நடந்தது? என்ன பிள்ளைக்கு என்ன விளக்கு நடந்தது?
நான் இங்கே வச்சு நடந்து தான் முதலும் பள்ளிக்கு கூட்டிகிட்டு போகிறேன்னா நடந்து தான் கூட்டிகிட்டு போகிறேன்னா நடந்து கொண்டு விட்டுட்டு வந்து முதல் பசியெல்லாம் இல்லைம்மா. நடந்து விட்டுட்டு வந்து திருப்பி இங்கே வேலையெல்லாம் செஞ்சு ச அரிசியெல்லாம் இள வச்சு போட்டு கையால் மாவடிக்கிறதுக்கு திருப்பி புள்ளைய நடந்து தூக்க போகிறேன். தூக்கிட்டு வந்து திருப்பி நான் போவேம்மான். நான் போய் புள்ளைய தூக்கிட்டு வந்து விட்டுட்டு தான் பதினொரு மணிக்கு திருப்பி மாவெல்லாம் இடித்து திருப்பி வர்றது திருப்பி சாப்பாடு போடுறேன். நான் நான் பதினெட்டு வருஷமாக கஷ்டப்பட்டு தெரியுமான்.
இவருக்கு என்ன நடந்தது? உண்மையில என்ன நடந்தது? என்ன?
உண்மையில் என்ன நடந்தது எனக்கு இன்னும் வரை எனக்கு தெரியாமா. நான் இந்த கோயில் வேணுமா ஆஸ்பத்திரி வேணுமா காத்தான்குடி இல்லைம்மான்னு ரெண்டு வருஷத்துக்கு மருந்து எடுத்துருக்கேன். ரெண்டை காசு போட்டு ஒரு தரம் போகிறதுக்கு பத்தாயிரம் வேணுமான். ரெண்டு வருஷத்துக்கு நான் நம்மளோட பிள்ளைய கொஞ்சம் நடத்தாட்டி எடுத்துடலாம் நடத்தாட்டி எடுத்துடலான்ட்டு கெண்டியில் ஒரு மாறி விட்டுட்டு போகிறதுக்கு ஒரு ஆ ஒரு ஆளை கூட கூப்பிட்டு தெரியுமா? நான் யாரும் வர மாட்டாங்க. வெளிக்கிட்டு போனால் ஏழு மணிக்கு போய் கேண்டீன்லாம் முடிச்சிட்டு அதில் இருந்து அந்த ஆட்டோக்கார பொடியன் மூன்றரைக்கு வருவான். மூன்றரைக்கு வந்து அவன் டயரெல்லாம் முடிய திருப்பி காத்தாங்குடிக்கு போய் காத்தாங்குடியிருந்து வந்து நான் இன்னரம் வீடு வந்து சேர மாட்டேம்மா. சாப்பாடும் இல்லை ஒன்றும் இல்லை பிள்ளைக்கும் எனக்கும். அதுக்கு பிறகு வந்து தான் நான் சமைச்சி கூட சாப்பிடுவேன். ஏன் நம்மளோட பிள்ளைய கொஞ்சம் நடத்தாட்டி எடுப்போம் இதை கொடுத்தும் என்று தான்மா நான் கஷ்டப்பட்டு திரிய எண்டையும். ஆனால் என்ன நடந்த எவ்வளோ நடந்த என்று ஒரு ஐயரும் சொல்கிறாங்கல்ல, ஒரு டொக்டரும் சொல்கிறாங்கல்ல, யாருமே சொல்கிறாங்கல்ல. ரெண்டையும் சரியான மனவேதனையெல்லாம் இருக்கேன். நான் காலில் போய் கத்தி தான் போகிறேன். நான் இந்த நாளும் இல்லை ரெண்டு பேரும் போகலாமே மகனே, நம்ம ரெண்டு பேரும் போய் ஆளுக்கு ஒரு வேலையை செய்யலாமே. இங்கேயும் வந்து அவ்வளவும் நான் எந்த வேலையை கையால் செய்யணுமான். அப்புறம் அங்கே போய் அவ்வளோ வேலையும் ஞாயிற்றுக்கிழமையில் போக நேரம் இருந்தால் போய் அவ்வளோ வேலையும் செஞ்சு வைப்பேன். இல்லைண்டா திங்களில் போய் எல்லாம் முத்தமெல்லாம் கூட்டி பீங்கானெல்லாம் எல்லாம் பீங்கானெல்லாம் சாப்பாடு கொடுக்குறோமான். லஞ்சிலெல்லாம் கொடுக்குறோம்ல சாப்பாடு இப்போ அதெல்லாம் செஞ்சு செஞ்சு எடுக்கமான். வெளில அடிச்சிடும் சாப்பாடு போடுறதா இதில் செஞ்சு எடுக்கிறதா அதுலேயும் கொஞ்சம் அழுகி திரிப்பேன். ஏன் நம்மட புள்ள இப்படி கடவுள் தந்தவர், இல்லாட்டி நம்ம இப்படி கஷ்டப்பட தேவையில்லையே என்று இவ்வளோ ஒரு கவலை எவ்வளோ ஒரு மன வருத்தமும் வேதனையும் எனக்கு இப்படி இருக்குமான். நான் கெட்டதையே நினைக்கிறல மனசில். எல்லோரும் நல்லா இருக்கணும் எல்லோரும் சாப்பிடணும் என்று. ஆனால் எண்டையண்டா மனசிமான் என்ற மனசாலாம் கடவுள் இப்படி இன்றைக்கு என்றானே பச்சை தண்ணி சுடு தண்ணி ஊற்றுறாரு. இல்லைண்டா நான் எப்பயோ நாங்கள் செஞ்சிருப்போம்மான். எனக்கு இந்த புள்ளையாலாம் வேதனை. இந்த புள்ள எனக்கு எந்த நாளும் சரியான கவலை. நித்திர காலையும் பிள்ளைகிற கவலாம். அங்கே போனாலும் அதுதான் சொல்லுவாங்க, நீ புள்ள புள்ளன்ட்டு தானே கவலைப்படுற, எனக்கு ஆறு அந்த புள்ள மட்டும்தான் இரு
அப்போ நீங்கள் வேறு ஒருத்தர் உங்களுக்கு உதவிகள் இல்லை, மற்ற கியூஆர்கள் கிடைக்குதா?
ஒரு கே அதுமான் போடுறியான்ட்டு போனா இன்னும் போடுறியா இன்னும் வரல அது.
அரிசி இல்லாமல் எடுத்துனீங்களா?
ஓ அரிசி எடுத்தனாமான் ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பது ரூபா தாமான் தந்து வந்தவங்க.
அரிசி எடுத்த நீங்கள், ரைட், அது ஓகே, அது ஒன்றும் இல்லை.
அஞ்சு மாதம் எடுத்தேனா அதை எடுத்து தண்ணி காசு கட்டுனா தண்ணி காசும் கரண்ட்டு காசும் மாதம் தண்ணி காசு ரெண்டாயிரம் வருது, கரண்ட்டு காசு ரெண்டாயிரம் வருதுமான். அது கட்டணும் முக்கியமாக. இல்லைண்டா பொட்டி போட்டு போனால் ஒரு கதியும் இல்லைம்மா எனக்கு. அப்புறம் இப்போ போட்டிருக்கியான்றாங்க, இன்னும் போய் பார்க்கல. ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பது ரூபா தருவாங்க மாதம்.
அவள் மகள் கைப்பா தானே என்ன?
ஓ மகள் கதைப்பா
மகள் வயரை பிடிங்கம்மா, இந்த மைக்கை பிடிங்கம்மா, பேரை சொல்லம்மா, போகிறம்மா வாரம்.
சொல்லு. லட்சுமணன் கிருசாந்தன்
நான் இங்கே எடுங்கம்மா, முன்னுக்கு எடுங்கம்மா. பிள்ளை பேரை சொல்லுங்கள். பேர் என்ன? பிள்ளையோட பேர்? உங்களோட பேர் என்ன?
ம்.
உங்களோட பேர் என்ன?
சொல்லுங்க.
கதைங்க கதைங்க,
ம்.
கதைங்கம்மா.
வெக்கப்படாங்க, கதைங்க கதைங்க.
ம்ஹும்.
சரியா கதை
ம்.
உங்களோட பேர் என்ன?
ம்.
என்ன பேர்? உங்களோட பேரை சொல்லுங்கள். உங்களோட பேரை நீங்கள் அளவாக பேரை சொல்லுங்கள்.
ம்.
நீங்கள் கத்தி ஒழிஞ்சியில் உங்களோட பேரை சொல்லுங்கள்.
சொல்லுமா கதை
என்ன பேர்? என்ன பேர்?
இருந்தானே.
என்ன என்ன பேர்?
ம்.
சொல்லுங்களேன்.
இல்லை, நீங்கள் க அழாமல் பேரை சொல்லுங்கள். என்ன பேர்னு பார்க்குற உறவுகள்கிட்ட உங்களோட பேரை சொல்லுங்கள். உங்களை பற்றி கதைங்க, உங்களை என்ன விளக்கம்னு கதைங்க. பள்ளிக்கூடம் போகிறீங்கண்ணே?
இல்லை.
பள்ளிக்கூடம் போகலையா?
ம்.
ஓயிரடி
ஓயிலிட எழுதுனீங்களா?
ஓம்.
அப்போ கதைங்க, இப்போ சத்தமாக கதைங்க. என்ன பேர்?
இருந்தானே.
ஆ,
சரி கதைங்களேன் கதைங்களேன் கதைச்சா தானே
ம்.
உங்களோட பேர் கதைங்க.
விளங்கும்.
உங்களோட தண்ணியா?
தண்ணி.
ஓம்மா டக்குன்னு மயங்கலானா.
டக்கு வாங்கி. ஆ ஆ அப்போ எக்ஸாம் ரிசல்ட் ரிசல்ட்டெல்லாம் எப்போ வருதா?
பதினொன்றாம் மாதம் பாரு.
பதினோராம் மாதம் வருதா? ஆ ஆ என்னென்ன பாடம் எழுதுன நீங்கள்?
ஒன்பது.
ஒன்பது பாடம் எழுதுனதா? ஆ ஆ என்னென்ன பாடம் எழுதுன நீங்கள் சொல்லுங்கள். ஆ என்ன பாடம்? கணக்கு பாடம் எழுதுனீங்களா எக்ஸாம்?
ஓம்.
ஆ வேறு என்ன பாடம் எழுதுனீங்க?
கதைங்க கதைங்கம்மா கதை.
தமிழ்.
ஆ வேறு?
இங்கே.
இங்கிலீஷ். ஆ ஆ வேறு என்ன பாடம் எழுதுன நீங்கள்? எப்படி வாங்க காஜி, இதில் வந்துடுங்க, இருங்க, இதில் வந்துடுங்க.
சமயம்.
சமயம் எழுதுன நீங்கள். ஆ ஆ வேறு என்ன எழுதுனீங்க?
ராமா.
ராமா. ஆ வேறு?
குடியன்.
குடியியல். வேறு?
சுகாதாரம்.
சுகாதாரம்.
ஆங்கிலம்.
ஆங்கிலம். ஆ ஆங்கிலம். ஆ ரைட், ஆங்கிலம். வேறு?
கண கணிதம், விஞ்ஞானம், தமிழ், சமயம், வேறு நானும் மறந்துட்டேன்.
ஓ.
எனக்கு மறதி குணம் கூட. நீங்கள் தான் சொல்லணும், ஞாபகப்படுத்தணும். நான் மறதி குணம் கூட எனக்கு.
சுகாதாரம்.
என்ன பாடம்?
சுகாதாரம்.
சுகாதாரமா? ஆ, சுகாதாரமா.
இங்கே ஏன் கவலைப்படுற? எந்த நாளும் கவலைமா தெரியுமா?
ஆ, இல்லை, நீங்கள் இப்போ கதைங்க, இப்போ நல்லா காய்ச்சி நீங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், கதைப்பா. நான் நான் எனக்கு மறதி குணம் கூட, நீங்கள் தான் ஞாபகப்படுத்த வேணும். சரிதானே?
குடியல்.
விளங்கலை?
என்னது கவலைப்படுற ஏரியா? கவலை எந்த நேரம்?
குடியல்.
புவியியல். ஆ ஆ
ராமா.
ராமா ராமா. ஆ,
இங்கிலீஷ்.
இங்கிலீஷ். ஆ, இங்கிலீஷ் இங்கிலீஷ் சமயம்.
சமயம்.
ரைட்டா. சரி, உங்களோட பேர் நீங்கள் சொல்லலையே, எவ்வளோத்தையும் சொல்கிறீங்க.
கிருசாந்தினி.
கிருசாலினியா? ஆ, அந்த பார்த்தீங்களா, இப்போ அந்த பேரை சொல்கிறீங்க, கிருசாலின்னு பேரை சொல்கிறீங்களே என்ன? Right right right. அப்போ உங்களுக்கு எக்ஸாம் ரிசல்ட் வந்து பதினொன்றாம் மாதம் வருதா?
ஓ, அப்படித்தான் பாரு.
அப்படி தான் பாரது என்ன? Right right right. ஆ ஆ ஆ ஆ சரி சரி சரி. ஆ, மற்றது இங்கேருந்து பள்ளிக்கூடத்தில் என்னத்துக்கு போ என்ன என்னத்தில் போகிற நீங்கள் பள்ளிக்கூடத்தில்?
ஆட்டோவில்.
ஆட்டோலையா போகிற நீங்கள்? இங்கேருந்து எவ்வளோ தூரம்? நீங்கள் இருக்கிற இடத்துலேருந்து பள்ளி எவ்வளோ தூரம் பள்ளிக்கூடம்?
டென்.
எவ்வளோ நேரத்தில் போவீங்க? இப்போ இங்கேருந்து காலைல ஏழு ஏழு மணிக்கு ஓடிக்கிட்டு போகிறீங்க எப்பவுமே. எங்கே வச்சு போய் எவ்வளோ நேரம்?
ஒரு அரை மணி நேரம்.
அரை மணி நேரம் வேணுமா இங்கேருந்து போகிறதுக்கு ஆட்டோவில்?
ஓ.
ஆ, அவ்வளோ தூரம். ஆ ஆ எனக்கு மறதி குணம் கூட. இப்போ நீங்கள் கதைச்சா தான் எனக்கு விஷயம் விளங்கும். ஆ, ரைட்டான. நான் இல்லாட்டி மறந்து போயிடும். சரிதானே? ம், சரி. மத்தியானம் காலையில் சாப்பிடலையா? என்னென்னு சொன்னால் உங்களோட அந்த உடம்பை கொஞ்சம் குறைக்கணுமான்றாங்க.
ஓ.
மதியம் என்ன சாப்பிட நீங்கள்?
சோறு.
சோறா சாப்பிட நீங்கள்? ஆ ஆ ஆ ஆ ஆ. இந்த பைப்பெல்லாம் என்னத்து கொட்டுனது என்ன விளக்கம் எனக்கு தெரியாது.
ந நடக்கிறது.
நான் நினைச்சேன். ஆ, ஆறு நடக்கிறதுக்கு நீங்கள் நடக்கையா?
நடக்கிறது. நான்.
அவர் கொஞ்சம் சத்தமாக சொல்லுங்கள். நீங்கள் நடக்கையோ?
ஓ.
ஆ ஆ ஆ ஆ ஆ. அப்போ நீங்கள் சும்மா நடந்து கொள்ள மாட்டீங்களா? நோம்பில் எங்களை நடந்து கொள்ள மாட்டீங்களா?
என்ன?
அம்மா மாதிரி நடந்து கொள்ள மாட்டீங்க.
என்ன?
ஏன்
உளுந்துடுவேன்.
விழுந்துருவீங்களா? ஏன் காலில் எதுவும் அடிபட்டதா?
இல்லை.
அப்போ
கால் இது.
விழால
கால்.
ஏலாதோ?
ஓ.
கால் ஏலாது. ஆ, எவ்வளோ காலமாக இது ஏலாமல் இருந்தது உங்களுக்கு கால்?
ஒரு
எனக்கு மறதி குணம் கூட, மறந்துடுவேன், டக்கு டக்குன்னு மறந்துடுவேன். என்ன இருக்குன்ட்டு ம விளங்காமல் போயிருந்துச்சு இவ்வளோ
ஒரு பத்து.
விளங்கலை. நீங்கள் எத்தனாம் ஆண்டுலேருந்து இப்படி உங்களுக்கு?
ஆறு.
ஆறாம் ஆண்டுலேருந்து. ஆ ஆ ஆ அப்படி என்ன? Right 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 right. அப்போ நீங்கள் ஒருக்கா பார்க்குற மாமாக்களுக்கிட்ட ஒரு நடந்து காட்டேனுமா உங்களுக்கு இப்படி என்று ஒருக்கா பார்ப்போமா?
ம். சரி.
இப்போ தாங்க பார்ப்போம் ஒருக்கா பிள்ளை அம்மா சை கதிர் எடுங்கஞ்சால பார்ப்போம். கொஞ்சம் மைக்க தாங்க இல்லை பேசி வீரக்கமாயிரும். ம் வாங்க. அப்போ எப்படி வள பிடிச்சி பிடிச்சா நடப்பீங்களே என்ன? அப்போ கம்பி பிடிக்காமல் நடக்கல, அதோ விழுந்துறீங்களா கீழே கம்பி பிடிக்காம நடந்தேன்டா? ஆ ஆ ஆ. இந்த கம்பி யாரம் அடிச்சது உங்க அடிச்சிருந்தது உங்களுக்கு? இந்த கம்பி யாரம் அடிச்சிருந்தது விளங்கலை?
ஒரு நிறுவனம் தான் அடிச்சு ஒரு நிறுவனம் அடிச்சு
எப்படிங்க மைக்க கொஞ்சம் சத்தமாக
ஒரு நிறுவனம் அடிச்சு தந்தம்மா. நான் கொஞ்சம் என்னால் உதவி செய்ய இயலாது என்ற தொழிலுக்குன்னு சொல்லி கேட்டு இதை அடிச்சு எடுத்தனாமான்.
ஆ ஆ ஆ ஆ. அப்படியே திரும்பி நடப்பீரா? திரும்ப வேணுமா உமக்கு? ஆ திரும்ப மண்
பிள்ளைய எனக்கு தூக்கி எடுக்க இயலாது, இதெல்லாம் நோவுதுன்னு சொல்லி தான் பிறகு அதை அடித்து தந்தவங்கம்மான்.
அடி
கேட் கேட்ட ஒரு வருஷம், இப்போ அடித்து தந்து ரெண்டு மாதம்.
அடிச்சது ரெண்டு மாதமா?
ஓ
ஆ ஆ ஆ
இதில் கொஞ்சம் கொஞ்சம் போய் வருவா அவ. கொஞ்சம் கொஞ்சம் போய் வரும் புள்ள. எனக்கு நான் கொஞ்சம் நின்றா நி பின்னால் போய் பாதுகாப்புக்கு நிற்பேன்.
ஆ ஆ. இந்த காலை தூக்கி வைக்கிறது கொஞ்சம் சிரமமாக இருக்குது என்ன?
ஓமான்.
சரியான கஷ்டமாக இருக்குது காலை தூக்கி வைக்கிறேன்னா சரியான கஷ்டம் போல தான் தெரியுது.
சரி. ஓ ஓமான்.
காலை இந்த குதி படுது இல்லையா? நிலத்தில் குதி படுது இல்லையே?
ஓ பாடுது இல்லை.
அவள் அந்த பெருவிழாவில் தானே ஊண்டி விட்டு தானே நடந்து கொண்டு போகிறா.
ஓ அதெல்லாம் போகிறாங்கம்மா, பெரியவரெல்லாம் போகிறாங்க.
நடக்கிறதுக்கும் கொஞ்சம் பயப்படுறா. ஆ என்ன இருப்பீரா? மெல்ல இருப்பீரா? அம்மா பிடிக்காம இருப்பீரோ?
ஓ.
ஆ இரும் பார்ப்போம். ரைட்டா, வடிவாயிரும் வடிவாயிரும் மெல்ல. சரியோ?
ம்.
இதையும் பிடிங்க, அதையும் தூக்கி காட்டுங்க.
அப்போ உங்களுக்கு இதிலிருந்து அவ்வளோ இந்த உங்களுக்கு கீழே கால் வச்சு இப்படி நாங்கள் இப்படி நாங்கள் இருக்கிற அந்த இப்போ இந்த வச்சு தானே இருக்கிறீங்க.
இதில் கிளினிக் கொண்டு வரண்டாமா, இதில் கொண்டு வரோம். ஆனால் இது இங்கே யாருமா இதெல்லாம் விழுந்துது. இது சரியான கஷ்ட நிலைமையில் இருக்கு. எங்கேயும் போகிறேன்டா புள்ள விழுந்துருமாண்டு கவலை எனக்கு.
என்ன உடைஞ்சது இதில்?
இதில் இதெல்லாம் அப்படியே கலந்துட்டு இது தந்து இப்போ முதலாம் தந்தவங்கம்மா.
ஆறு தந்து
என்ன நிறுவனம் அளவு
ஏவிலங்கா.
பிள்ளைங்கள
இல்லைங்க.
தந்தவங்க இது வந்து முதலாம் ஆண்டில் வந்தவங்க. நான்
முதலாம் மாதம் கொடுத்ததா?
முதலாம் ஆண்டில்
முதலாம் ஆண்டு வந்தீங்களா? ஆ, முதலாம் ஆண்டில் கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷமாக போயிட்டு, பத்து பத்து பன்னெண்டு பதினோரு வருஷமாக போயிட்டு கொஞ்சம் இதாக தான் ட்ரூஸாக தான் இருக்கு என்ன?
முதலாம் ஆண்டில் வந்தவங்க. ஏமான் பத்து வருஷம். ஓ பத்து வருஷத்துக்கு. ஓமானே போகிறதுக்கெல்லாம் சரியான பயம் எனக்கு கொண்டு போய் இப்படி இதெல்லாம் சரியான கஷ்டம். என்னாலையும் வேண்டதுக்கும் கஷ்டமாக கிடக்கு.
ம் ம் ம். சரி அக்கா, சரி அக்கா. ம் வாங்க. அப்படியே இருக்கட்டும், ஸ்டிக் இருக்கட்டும். அதில் கதிரையை போட்டுருங்க. அதில் வாங்கிக்க போங்க. இருங்க சார், இருங்க. இருங்க இருங்க இருங்க, ஒன்றும் ஒன்றும் அவசரம் இல்லை, இருங்க. அப்போ இந்த ஸ்டிக் வந்து இவன் முதலாம் ஆண்டுக்குள்ளேயே வேண்டி தந்துட்டாங்களே.
ஓமா முதலாம் ஆண்டில் வேண்டி தந்தவங்க.
இப்போ அந்த கொஞ்சம் இங்கே ஆட்டமாக கிடக்குது சார்.
ஓ இந்த சரியான நான் கொ நடந்து போகிறதுலே புள்ள விழுந்துடும் வந்து பயமாரி. அதை வேண்டே எனக்கு சரியான கஷ்டமாக கிடக்கு.
இப்போ சில வேளையில் அந்த ஆட்டமாக இருக்கிறபடியாக அவட பாரத்துக்கு ஊண்டி நடக்கக்குள்ளே விழுந்துருவாண்டு பயமாக இருக்குன்றீங்க என்ன?
ஓ ஓ ஓ பயமாரி. ஓ பயமாரி வேண்டையும் கஷ்டமாரி.
அப்படி இது சராசரி இப்போ வேண்டா இப்போ எவ்வளோ முடியும்?
இது வேண்டாரு எவ்வளோன்னு தெரியாமான் நான் விசாரித்து பார்க்கல.
நீங்கள் விசாரிக்க இல்லையா? இந்த கொஞ்சம் ஆட்டமாக தான் கிடக்கு, சரி வராது. இந்தா முதலாம் ஆண்டு இருந்து தந்ததுன்னு சொன்னால் இந்த பத்து பதினோரு வருஷமாக பாய்ச்சானே இருக்கிறீர்கள், பதினோராம் ஆண்டு படிக்கும் வரைக்கும் என்ன?
ஓ ஓமான். ஓ முதலாம் ஆண்டில் தந்தோம். ஓமா ஓமா ஓமான்.
அப்போ நீங்கள் சொல்லுங்கள், இந்த பார்க்குற உறவுகள்கிட்ட என்ன என்ன கேட்குறீங்க நீங்கள்? இந்த பார்க்குற உறவுகள்கிட்ட யாராவது ஒரு ஆள் இப்போ உதவி பார்த்து இந்த இதில் வீடியோ பார்த்து உதவுறதுக்கு முன் வராங்கன்னு சொன்னால் அவங்கள்ட்ட நீங்கள் என்ன எதை எதிர்பார்க்குறீங்க, என்னத்தை கேட்குறீங்க சொல்லுங்கள்.
அவங்களால வேண்டதை என்ன செய்யணுமோ அவங்க செய்யட்டுமான். நம்ம ஒன்றும் கேட்கலாம்.
இல்லை இல்லை, அப்படி என்றதை விட உங்களுக்கு இது இருந்தால் நான் இன்னும் கொஞ்சம் சரியான நிலைப்பாடோடு இருப்பேன், இப்போ இந்த இந்த இதை செய்ய அப்படி அப்படி ஏதாவது இருக்குதா
ஓ இப்போ கொஞ்சம் இருந்தால் நானும் செய்கிற தொழிலில் கொஞ்சம் அண்டைக்கு அண்டான சாப்பிட்டு நாங்கள் கொஞ்சம் கொஞ்சம் நானும் பிள்ளையும் சந்தோஷமாக கொஞ்சம் இருக்கக்கூடிய நிலைமைக்கு நாங்கள் இருப்போம்.
உங்களுக்கு? அந்த இடியப்பங்கள் இதுகளை தவிர வேறு என்ன இதுகளை செய்ய தெரியும் உங்களுக்கு?
இங்கே ஒரு தொழிலும் செய்யலாமா? நான் லாம்பனை விட விற்று தான் இந்த ரெண்டு பிள்ளைங்களையும் வளர்த்த. இங்கே விட மாட்டாங்க தொழில் செய்கிறதுக்கு. அதுதான் நான் இங்கே இருந்து இங்கே இருந்து அங்கே போகிறேன்.
ஏன் என்ன காரணம்?
இங்கே நம்ம கஷ்டப்பட்ட நம்மண்டு நமக்கு இடம் இல்லைம்மா. நம்மளை கவனிக்கவே மாட்டாங்க. ஏதாவது ஒரு என்றாலும் அவங்க தான் முன்னுக்கு நிற்பாங்க. கடை ஓடுறதுக்காக ஒரு சாப்பாடு செய்கிறதுக்காக நம்மளை விட மாட்டாங்க. அதை நான் ஊரை விட்டு ஊருக்கு தொழில் செய்ய போகிறேன்னா நான் இங்கேருந்து அள்ளி அங்கே போய் திரும்பி அள்ளி இங்கே வாரேனாமா கஷ்டப்பட்டு. இங்கே விட மாட்டாங்க. இங்கே பார்க்கவும் மாட்டாங்க. ஏழா பிள்ளைய வச்சு திரிக்காளண்டு ஒரு தரம் நினைக்கவும் மாட்டாங்கம்மான். நம்மளை ஏனதானமாய் தான் யோசிப்பாங்க. ஒரு தரம் ஏனென்று கேட்கவும் மாட்டாங்க. என்ன வறுமை என்ன கஷ்டம் இருந்தாலும் நாற்பது நாள் நாற்பத்தஞ்சு நாள் ஒரு மாதம் லீவெல்லாம் வாரது ஏனென்று கூட கேட்க மாட்டாங்க. அதில் சரியான ஒரு கடை ஒரு சின்ன கடை தான், அந்த சில்லற கடை. அதில் போய்தான் நான் ஒரு கிலோலேருந்து அரை கிலோவாவது தருவாங்க. அதை தான் கொண்டு சமைச்சி சாப்பிட்றேன் நான். இல்லைண்டா அன்றைக்கு சாப்பாடு இல்லை எங்களுக்கு.
சரியம்மா, இந்த பதிவில் இந்த பதி இந்த பதி ஓ இந்த ப இந்த பதிவை வந்து நாங்கள் போடுறோம்.
இப்படி தான் நான் கஷ்டப்படுது.
பார்க்குற உறவுகள் யாராவது ஒரு ஆள் உதவுறதுக்கு முன்பு வந்தாங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து நாங்கள் அடுத்தடுத்த வீடியோவில் வந்து உங்களையே சந்திக்கிறோம். சரிதானேம்மா? எல்லாம் பிள்ளைவரையும் ஆசீர்வதிக்க வேணும். கடவுளை மட்டும் மன்றாடுங்க. நான் உங்களை மாதிரி ஒரு ஆள் தான். பார்ப்போம். நான் அதை வீடியோ போட்டு போட்ட பிற்பாடு பார்ப்போம் என்ன. சரிதானே? அடுத்த வீடியோ பட் பார்க்குற உறவுகள் சௌரங்கள் எங்கள் இந்த வீடியோ எப்படியான நிலப்பாடு இருக்குது உங்களுக்கு நீங்கள் உதவி செய்யணும்னு சொன்னால் பயிருங்க. கண்டிப்பாக வந்து ஒரு செய்யக்கூடிய நிலப்பாடு இருக்கிறவர்கிட்ட பார்வைக்கோ கரங்களுக்கோ போய் சேரும்போது இவங்களுக்கு ஒரு வெகு விரைவில் வந்து இவங்களோட ஒரு உதவி இவங்களுக்கான ஒரு உதவிகள் கண்டிப்பாக அது கிடைக்கும். ஆகவே நீங்கள் கொஞ்சம் எங்களுக்கு இவங்களை செய்யணும்னா சொன்னால் பயிருங்க, இந்த வீடியோவை கொஞ்சம் பயிருங்க. பகிர்ந்த பட்சத்தில் வந்து கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு முடிவு ரிசல்ட் ஒன்று கிடைக்கும் உங்களுக்கு. சரிதானே அம்மா? நம்ம அடுத்தடுத்த கட்டங்களை நம்ம சந்திப்போம். சரிதானே பிள்ளை? சரி பிள்ளை, சரி, ஓகே.